கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. டெல்லி சம்பவத்தின் எதிரொலியாக மக்கள் அதிகம் கூடும் இடங்களான கிண்டி, கத்திப்பாரா உள்ளிட்ட இடங்களில் காவல் துணை ஆணையர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இதேபோல் சென்னை விமான நிலையத்திற்கு வந்த அனைத்து வாகனங்களையும், GST சாலையில் பயணித்த அனைத்து வாகனங்களையும் போலீசார் தீவிர சோதனைக்கு உட்படுத்தினர். ஈரோடு ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். பயணிகள் கொண்டுவரும் அனைத்து உடைமைகளையும் போலீசார் சோதனை செய்தனர். மேலும் சந்தேகத்திற்கு இடமான வகையில் நபர்கள் அல்லது பொருட்கள் தென்பட்டால் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் ரயில்வே காவல் ஆய்வாளர் பிரியா மோகன் தலைமையில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் நெல்லையப்பர் கோவில், கூடங்குளம் அணுமின் நிலையம், மகேந்திரகிரி இஸ்ரோ மையம், INS Kattabomman கடற்படை தளம் உள்ளிட்ட இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையம், கார், பேருந்து உள்ளிட்ட வாகனங்களிலும் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர்.